Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall Oppanakara ஸ்ட்ரீட்ல லொகேட் ஆயிருக்கிற SPP SILKS தாங்க வந்திருக்கோம். நம்ம SPP சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம SPP சில்க்ல மட்டும் தாங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம SPP சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும்.
தவிர இனி வரது ஃபுல் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தானே, அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்குங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸும் புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எனிவே இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, நீங்கள் அதுலேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக ஷாப்பை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமாக நியூ கலெக்ஷன்ஸ் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப்புங்க. ஸோ எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு நாலு சாரி வாங்கிட்டு போகிற அளவுக்கு ப்ரைஸிங்லாம் இருக்கும். பொங்கல் முடிஞ்சாலும் கலெக்ஷனுக்கு குறையில்லைங்க. நம்ம SPP சில்கில் எக்கச்சக்கமான நியூ கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. அதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷாப்பில் உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கான நம்பர் நம்ம வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அழகழகான சாரீஸ் நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைனுக்கான நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஸ்க்ரீன் மேலே ரைட் சைடில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கால் ஆர் கால் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ். இது variety சாரீஸுங்க. இப்போ ரம்ஜானுக்காக புதுசாக செம்மையான ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக போர்டில் நீங்கள் ஃபிஃப்டி தான் பார்த்துருப்பீங்க. பட் செவன்ட்டி பர்சன்ட்ல கூட சில சாரீஸ் எல்லாம் இருக்குது. எல்லாமே நான் எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ ஸ்கிப் நம்ம பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான நியூட் ஷேட் சாரீங்க. செவன் டுவெல் ருபீஸ்க்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் செம்ம அழகாக இருக்குது பாருங்களேன். பீச் கலரில் இது ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ வித் உங்களுக்கு ஜரி பார்டரோட செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு சைட் சின்ன ஜரி பார்டர் அண்ட் ஒரு சைட் பார்த்தீங்கன்னா பெரிய ஜரி பார்டரோட செம்மையாக இருக்குங்க. ஆக்சுவலாக இதுலலாம் பார்த்தீங்கன்னா டூ பீஸ் த்ரீ பீஸ் எல்லாம் கிடையாது, சிங்கிள் பீஸ் தாங்க. அதனால தான் இது வந்து உங்களுக்கு ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. இங்கே காட்டுறது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது ரொம்ப கம்மி தான் நான் காட்டுறது, இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாமே அடுத்தடுத்து வர வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கலாம். எல்லாம் ஒரே வீடியோவாக போட்டால் கண்டிப்பாக நீங்கள் போராக ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தது இந்த சாரிங்க. நல்ல ஒரு காஃபி ப்ரௌனில் உங்களுக்கு காப்பரில் ஜரி போட்ட மாதிரி ஒரு சாரி. செவன் ஃபிஃப்டி ஃபோருக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இந்த சாரிங்க. நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்க. காஃபி ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா பல்லு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கா காட்டன் சில்க் சாரீ தான். செம்மையாக இருக்குங்க. நல்லா ரிச்சான கலெக்ஷன். முக்கியமாக இந்த கலர் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஃபேவரட்டாக இருக்கும். நல்ல ஒரு டார்க் கலரில், அதுவும் அந்த டார்க் காஃபி ப்ரௌனுக்கு அந்த ஜரி ஒர்க் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காம்ப்ளிமெண்டிங்காக இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்க, ஃபிஃப்டி கூட கிடையாதுங்க. சில சாரீஸ்லாம் செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கூட ஆஃபரில் இருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்தது இந்த சாரீ பாருங்கள்.
சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு இந்த ஒரு சாரீங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜார்ஜெட் ஆர் ஷிஃபான் சாரின்னு சொல்லலாம். அதில் அழகான ஒரு கோ ஒரு சில்வர் லைன்ஸும் கொடுத்துருக்காங்க சாரி ஃபுல்லாக. அது கூட காம்போவாக இந்த டிசைனர் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க இந்த சாரி. இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிற கலெக்ஷன் தான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, அதுவும் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நல்ல ஒரு அழகான ப்ளூ வித் உங்களுக்கு பிங்க்கில் அழகான ஒரு சாரீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா six nought seven rupees fifty percent ஆஃபரில். இன்னொரு கலர் கூட இருக்குது பாருங்களேன். இது வந்து நல்லா அழகான க்ரீன்ங்க, செம்மையாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் ரேஞ்ச் தான். அழகான ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸ்க்கு இனிமேல் நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இதில் கிடையாது. அப்படியே வாங்கி ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு சாரி. இதில் பார்த்தீங்கன்னா செமி சில்க் சாரீஸ் எல்லாம் கூட இருக்குங்க. இந்த செமி சில்க் சாரீ பாருங்க, பிங்க்ல சூப்பரான ஒரு சாரீ. நைன் நைன்ட்டிக்கான கலெக்ஷனுங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில். பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷனில் பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்ட் சில்க் அப்படின்னு சொல்லாங்க. இந்த விலை கம்மியாக இருக்கேங்கிறதுக்கோசரம் சாரீ வந்து எப்படி இருக்குமோன்னு யோசிக்காதீங்க. நான் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து சொல்கிறேன், ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. ஸோ வேர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக நான் வந்து அது எடுத்தோன்னே பார்த்தா பயங்கர சாஃப்டாக இருந்ததுனால தான் வச்சுட்டேன், பேசாமல் கசங்கிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது இந்த சாரீங்க ஃபைவ் not nine ருபீஸுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான cotton silk silk cotton sarees. ஆக்சுவலாக ஒரு பீச் வித் நல்ல ஒரு அழகான டார்க் வயலட்ல கொடுத்துருக்காங்க. செம்மையான காம்பினேஷன். ஒரு சைட் குட்டி பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர், ரிச்சான பல்லு. செம்ம பியூட்டிஃபுல்லுங்க. சான்ஸில் ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணுற அளவுக்கு ரொம்ப கிராண்டான சாரீங்க இது. ஃபைவ் not nine ருபீஸ்க்கு இந்த சாரீ என்ன மோசம் நீங்களே சொல்லுங்க. இங்கே பாருங்க, பிளவுஸ் எவ்வளோ வைப்ரண்டான வயலட்ல பார்டர் வச்ச மாதிரி செம்மையா இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு சாரீங்க. இது செம்ம பியூட்டிஃபுல்லான டார்க் மரூன்ல மஸ்டர்ட் கலர் பார்டர் போட்ட இந்த சாரியோட ப்ரைஸ் நம்ப முடியாத ப்ரைஸுங்க. டூ டபுள் நைன் மட்டும்தான். ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் ஆஃபரில் இருக்குங்க. இது நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், இல்லை குழந்தைங்களுக்கு ஒரு பட்டு பாவாடை சட்டை இல்லை பட்டு பாவாடை ஹாஃப் சாரியாகவும் வேர் பண்ணலாம். பல்லு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான லெமன் எல்லோலையும் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி மேங்கோ பேட்டர்னில் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. டபுள் சைட் பார்டரோட ரொம்ப அழகான சாரீங்க. இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக உனக்கு சான்ஸே கிடையாது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு சில்க் காட்டன் சாரீங்க. பீச் வித் க்ரீனில் அழகான இந்த சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சில்வர் ஜரி போட்ட மாதிரி சாரீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ், நம்ப முடியாத ப்ரைஸுங்க. இந்த காம்பினேஷன் ரொம்ப அழகான ஒரு ஹனி கலர் வித் உங்களுக்கு பிங்க் பார்டரோட செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஃபைவ் ஃபிஃப்டி த்ரீக்கு இந்த காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல பல்லு, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஜரி ஒர்க்கோட அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ரொம்ப ரிச் அண்ட் ராயலாக இருந்தது. அதே மாதிரி பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு அண்ட் பிங்க்கில் ஜரி பார்டர் செம்மையாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க்ல கொடுத்துருக்காங்க. அட்டகாசமான கலெக்ஷன், சான்ஸ்லெஸ் அப்படின்னு தான் சொல்லணும். செம்மையான கலெக்ஷனுங்க.
ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான violet colour saree four double நைனுக்கு கொடுக்குறாங்க. செம்மையாக இருக்குங்க. வயலட் வித் டா மெஜந்தா பிங்க்கில் அழகான ஒரு சாரீ, டபுள் சைட் பார்டரோட நல்ல மீடியம் பார்டரோட செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. அட்டகாசமாக இருக்குது இதுவும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் பண்ண மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல வீடியோவில். பாடி ஃபுல்லாகவே ப்ளஸ் பல்லுலேருந்து பாடி வரைக்கும் எல்லாமே செல்ஃப் டிசைன்டு சாரீ அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குது சாரீ. இதெல்லாம் சில்க் காட்டன் சாரீ தாங்க. ஸோ ஒரு சா ஒரு நார்மல் பட்டு சாரீக்கு ஒரு மே ஒரு சப்ஸ்டியூட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வர சம்மருக்கு நிஜமாக இந்த சாரீஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கவும் கிராண்டாக இருக்கும். இந்த சில்க் காட்டன்ஸ்லாம் வேர் பண்ணவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த ஒரு சாரீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சில்க் காட்டன் சாரீ. நல்ல கலருங்க. நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் வித் ஆஷ். ஆஷ்னா ஒரு எலஃபென்ட் கலரில் செம்மையாக இருக்குது. செம்ம கிராண்டான சாரீங்க. இந்த பாடி ஃபுல்லாக அவ்வளோ டிசைன்ஸ் வைப்ரண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதை தவிர உங்களுக்கு இந்த பல்லுவும் கிராண்டான பல்லு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா navy blue or dark ash அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. பாடி நல்ல ஒரு சில்வரில் உங்களுக்கு சரி பேட்டர்ன் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ. அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான சாரீங்க. நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. இந்த சாரியெல்லாம் செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்கன்னா நம்புவீங்களா? வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. பட் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்களேன். அடுத்தது இந்த சாரீங்க. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நியர்லி செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர்லாம் இருக்குது அப்படின்னு. அடுத்தது த்ரீ நைன்ட்டி த்ரீக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் பீச்சில் கோல்டன் கலர் பார்டர் வச்ச மாதிரி இந்த ஒரு சாரீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் சாரீ. பட் நம்ம வந்து இந்த சா இந்த பீச் கலருக்கு நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக க்ரீன் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். கோல்டன் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ப்ளவுஸ் நம்ம கான்ட்ராஸ்ட்டாக போட்டு மேட்ச் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு பீச் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நிறைய பேருக்கு நான் ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் காம்பினேஷன். செம்மையாக இருக்குங்க. எல்லாமே சில்க் காட்டன் சாரீஸ் தான். நான் சொன்ன மாதிரி இப்போ வரப்போகிற சம்மருக்கு கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன் கட்டணும்னா இந்த சில்க் காட்டன் நீங்கள் ட்ரை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்தது இந்த சாரீங்க. இது வந்து ரொம்ப அழகான ஒரு செம்ம சில்க் சாரீ. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. காப்பர் சாரியோட பாடி ஃபுல்லாக ஒரு ஹனி கலர் டபுள் கலர் இருக்குது பாருங்களேன். ஒரு கோல்டு, ஒரு மஸ்டர்ட், ப்ரௌன், இந்த மாதிரி நிறைய மிக்ஸ்டு கலரில் செம்மையாக இருக்குங்க. வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரிச்சாக தெரியும். ஆக்சுவலாக இது ஒரு டூ டோன் சாரின்னு சொல்லாங்க. ஒரு மாதிரி பிங்க் ஷேடும் வருது பாருங்களேன். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் டுவெண்ட்டி சிக்ஸுங்க. வெறும் எண்ணூறு ரூபாய்க்கு இந்த சாரீ சூப்பர் இருந்தாங்க சொல்லணும். பார்க்க அப்படியே ஒரு சில்க் சாரீ ரேஞ்சுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரிஜினல் சில்க் மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்தது இந்த சாரீங்க. நல்லா பிங்க்கில் பார்த்தீங்கன்னா silver and gold colour saree four twenty nine fifty percent ஆஃபரில் இந்த சாரீ. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ராணி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காட்டன் சில்க் சாரீ தான். சூப்பராக இருக்குது சாரீ. நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. பார்டர் டிஃப்ரெண்ட்டான பார்டராக கொடுத்துருக்காங்க. தாராளமாக இந்த ப்ரைஸ்க்குலாம் இது நல்லா எடுக்கலாங்க.
கண்டிப்பாக யோசிக்காமல் நம்ம எடுக்கலாம். அடுத்தது அழகான வயலட்டில் நான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா five twenty seven fifty percent ஆஃபரில் செம்ம சூப்பரான சாரீ. எனக்கு இந்த சாரீ பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. சாரீ ஃபுல்லாகவே நல்ல ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை தவிர உங்களுக்கு இந்த பல்லு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லுங்க. நல்ல ப்ரௌனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அந்த மாதிரி ப்ரௌனில் தான் இருக்கும். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அழகாக copper zari and silver zari mix பண்ண மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாரீ ரொம்ப ஆர்கனைஸ்டாக இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே ஆஃபர் சாரீங்கிறதுனால அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் எடுத்து பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்காக நான் கலைச்சிடுறேன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு நான் கொஞ்சமாவது இப்படி பிரித்து காட்டினா தான் உங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் அப்படி காமிச்சிட்ருக்கேன். அடுத்தது இந்த சாரீ பாருங்கள். கிரேல ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். கலர் என்ன கலர்னு எனக்கு சொல்ல தெரியல. கிரே மட்டும்தான் எனக்கு சொல்ல தெரியுதுன்னு நினைக்கிறேன். கிரே வித் சாண்டல்னு நினைக்கிறேன். அழகாக இருக்குது இந்த சாரீ. வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப டீசெண்டான ஒரு கலெக்ஷனுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த க்ரீன் சாரீங்க எயிட் செவன்ட்டி த்ரீ இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃபான் சாரீ, ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்டஃப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. அடுத்தது இந்த சில்க் சாரீங்க. இது வந்து செமி சில்க் சாரீ தான். இதோட ப்ரைஸ் பாருங்க நைன் தேர்ட்டி செவனுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் செம்மையாக இருக்குங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஒர்க் இருக்குது, ஜரி ஒர்க் இருக்குது. அதை தவிர பார்டர் பார்த்தீங்கன்னா மீடியம் பார்டராக கொடுத்து ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. பல்லுவும் பார்த்தீங்கன்னா செம்ம grand, red with blue combination வந்து ரெட்டு வித் ப்ளூ. ஆனால் வந்து கலரே தெரியாத அளவுக்கு ஜரியை போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிராண்டான பல்லு, கிராண்டான பாடி. இங்கே நீங்களே பாருங்களேன், எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து அந்த ப்ளூ ப்ளூ அப்படிங்கிற காம்பினேஷனுக்காகவாவது தெரியுதான்னு பாருங்களேன். லைட்டாக அந்த பார்டரில் மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டான கலெக்ஷனுங்க. அடுத்தது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச சாஃப்டி சில்க் சாரீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர். கலரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது ஃபேவரட் கலருங்க. ஒரு டிஸ்டம்பர் க்ரீனில் ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. சான்ஸே இல்லைங்க, செம்மையாக இருக்குங்க. ஃபைவ் டபுள் நைனுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ரொம்ப கம்மியாக வந்தால் கூட eight fifty nine eight nine hundred அந்த ரேஞ்சில் இருக்க சாரீ உங்களுக்கு வெறும் ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த ஒரு சாரீ. இது பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சில்க் சாரீ தாங்க இது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்து பார்த்து வர்ற கஸ்டமர்ஸ் பார்த்து பார்த்து ரொம்ப அப்படியே பிரிச்சுட்டாங்க. என்னால் வந்து அதை எடுத்து கூட உங்களுக்கு காட்ட முடியல. ஸோ நான் அதை எடுக்கலை, ரொம்ப பெருசாக பிரிச்சுக்கல. அடுத்தது அதே மாதிரி இன்னொரு saree five nought some five hundred something. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீஸ் தான், செம்மையாக இருக்குது. இது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அடுத்தது இந்த சாரீ க்ரீன் வித் ரெட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து பாலிகாட் சாரீங்க. செம்ம வைப்ரண்ட்டான கலரில் அட்டகாசமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷனுங்க. பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்குது. பட் இந்த வீடியோவில் இதெல்லாம் போட்டோன்னு வைங்களேன், கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப லென்த்தியாக போயிடும். நீங்களும் போராக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அடுத்து ஒரு வீடியோ நம்ம பார்ட் டூ வீடியோன்னு ஒன்று போடலாம். அதில் இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். நீங்கள் பாருங்கள். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணி, ஐ மீன் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லைனா கால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சாரீ பாருங்கள், க்ரீன் வித் பிங்க்ல செம்ம வைப்ரண்ட்டான கலரில் செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. அட்டகாசமாக இருந்துச்சு. பர்சனலாக இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நிறையா பேருக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ரம்ஜானுக்கு இங்கே எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணுங்க, நம்ம எஸ்பிபி சில்கில் இப்போ நிறைய பேக்ஸ், ஃபுட்வேர்ஸ் அண்ட் பேக்ஸ் கலெக்ஷன்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சீக்கிரமாக அதுக்கான வீடியோஸ் நான் போடுவேன், அதையும் நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கான ஷார்ட்ஸ் நான் சீக்கிரமாக போடுவேன். ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா அதை நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.